திருவாசகம் 40, குலாப்பத்து. திருச்சிற்றம்பலம். ஓடும் கவந்தியுமே உறவென்றிட்டு உள்கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே எனத் தெளிந்து. ஓடும் கவந்தியுமே உறவென்றிட்டு உள்கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே எனத் தெளிந்து. கூடும் உயிரும் குமண்டையிடக் குனித்தடியேன் ஆடும் கோலா தில்லை ஆண்டானைக் கொண்டு அன்றே. கூடும் உயிரும் குமண்டையிடக் குனித்தடியேன் கூடும் கோலா தில்லை ஆண்டானைக் கொண்டு அன்றே. துடியேர் இடுகு இடை தூய்மொழியார் தோள்நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும். துடியேர் இடுகு இடை தூய்மொழியார் தோள்நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும். முடியேன் பிறவேன் எனைத்தனத்தால் முயங்குவித்த அடியேன் கோலா தில்லை ஆண்டானைக் கொண்டு அன்றே. முடியேன் பிறவேன் எனைத்தனத்தால் முயங்குவித்த அடியேன் கோலா தில்லை ஆண்டானைக் கொண்டு அன்றே. இன்புள் உருக்கி இரு வினையை ஈடழித்து துன்பம் களைந்து துவந்து வங்கள் தூய்மை செய்து. இன்புள் உருக்கி இரு வினையை ஈடழித்து துன்பம் களைந்து துவந்து வங்கள் தூய்மை செய்து. முன்புளவற்றை முழுதழிய உள்புகுந்த அன்பின் கோலா தில்லை ஆண்டானைக் கொண்டு அன்றே. முன்புளவற்றை முழுது அழிய உள்புகுந்து அன்பின் கோலா தில்லை ஆண்டானைக் கொண்டு அன்றே. குறியும் நெறியும் குணமும் இலார் குழாங்கள் தம்மைப் பிரியும் மனத்தார் பிரிவரிய பெற்றினை.
குறியும் நெறியும் குணமும் இலார் குழாங்கள் தம்மைப் பிரியும் மனத்தார் பிரிவறியாப் பெற்றினை செறியும் கருத்தில் உறுத்து அமுதாம் சிவபதத்தை அறியும் கோலா தில்லை ஆண்டானைக் கொண்டு அன்றே. செறியும் கருத்தில் உறுத்து அமுதாம் சிவபதத்தை அறியும் கோலா தில்லை ஆண்டானைக் கொண்டு அன்றே. பேரும் குணமும் பிணிப்புறும் இப்பிறவிதனைத் தூரும் பரிசு துரிசறுத்துத் தொண்டர் எல்லாம். பேரும் குணமும் பிணிப்புறும் இப்பிறவிதனைத் தூரும் பரிசு துரிசு அறுத்துத் தொண்டர் எல்லாம் சேரும் வகையால் சிவன் கருணைத் தேன் பருகி ஆரும் கோலா தில்லை ஆண்டானைக் கொண்டு அன்றே. சேரும் வகையால் சிவன் கருணைத் தேன் பருகி ஆரும் கோலா தில்லை ஆண்டானைக் கொண்டு அன்றே. கொம்பில் அரும்பாய்க் குவிமலராய்க் காயாகி வம்பு பழுத்து உடலம் மாண்டு இங்ஙன் போகாமே. கொம்பில் அரும்பாய்க் குவிமலராய்க் காயாகி வம்பு பழுத்து உடலம் மாண்டு இங்ஙன் போகாமே. நம்பு என் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம்பொன் கோலா தில்லை ஆண்டானைக் கொண்டு அன்றே. நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம்பொன் கோலா தில்லை ஆண்டானைக் கொண்டு அன்றே. மதிக்கும் திறல் உடைய வல்லரக்கன் தோள் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப. மதிக்கும் திறல் உடைய வல்லரக்கன் தோள் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப.
கதிக்கும் பசு பாசம் ஒன்றும் இலோம் எனக் களித்து இங்கு அதிர்க்கும் கோலா தில்லை ஆண்டானை கொண்டு அன்றே. கதிக்கும் பசு பாசம் ஒன்றும் இலோம் எனக் களித்து இங்கு அதிர்க்கும் கோலா தில்லை ஆண்டானை கொண்டு அன்றே. இடக்கும் கருமுருட்டு ஏன பின் கானகத்தே நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையால். இடக்கும் கருமுருட்டு ஏன பின் கானகத்தே நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையால். கடக்கும் திரள் ஐவர் கண்டர்தம் வல்லாட்டை அடக்கும் கோலா தில்லை ஆண்டானை கொண்டு அன்றே. கடக்கும் திரள் ஐவர் கண்டகர்தம் வல்லாட்டை அடக்கும் கோலா தில்லை ஆண்டானை கொண்டு அன்றே. பாழ்செய் விழாவி பயனிலியாய்க் கிடப்பேற்கு கீழ்செய் தவத்தால் கிழியீடு நேர்பட்டு. பாழ்செய் விழாவி பயனிலியாய்க் கிடப்பேற்கு கீழ்செய் தவத்தால் கிழியீடு நேர்பட்டு. தாழ்செய்ய தாமரை சைவனுக்கு என் புன்தலையால் ஆழ்செய் கோலா தில்லை ஆண்டானை கொண்டு அன்றே. தாழ்செய்ய தாமரை சைவனுக்கு என் புன்தலையால் ஆழ்செய் கோலா தில்லை ஆண்டானை கொண்டு அன்றே. கொம்பை வரிமுலை கொம்பனையாள் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு. கொம்பை வரிமுலை கொம்பனையாள் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு. இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டு அன்றே. இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை கோலா தில்லை ஆண்டானை கொண்டு அன்றே. அம்மை கோலா தில்லை ஆண்டானை கொண்டு அன்றே. திருச்சிற்றம்பலம்.